தேசிய கார் கோப்பை பந்தயம் கோவையில் சீறி பாய்ந்த கார்கள். தேசிய கார் பந்தய போட்டியில் பெங்களூரு வீரர் கோப்பையை தட்டி சென்றார். கோவை செட்டிப்பாளையத்தில் உள்ள கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் தேசிய அளவிலான கார் பந்தயம் இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, டெல்லி, மராட்டியம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் மிக முக்கிய பந்தயமான எல்பிஜி ஃபார்முலா போர் பந்தயத்தில் கர்நாடகா மாநிலம் பெங்களூருவை சேர்ந்த வீரர் துருவ் கோஸ்வாமி பத்தொன்பது நிமிடம் ஐம்பத்தி எட்டு வினாடிகளில் இலக்கை கடந்து வெற்றி பெற்றார். ருகன் ஆல்வா இரண்டாம் இடம், தில்ஜித் மூன்றாம் இடம் பிடித்தனர்.
ருகன் ஆல்வா இரண்டாம் இடம், தில்ஜித் மூன்றாம் இடம் பிடித்தனர். நோவிஸ் கோப்பைக்கான போட்டியில் புவன் பானு முதலிடம், பொள்ளாச்சியை சேர்ந்த லோகித் லிங்கேஷ் ரவி இரண்டாம் இடம், அபிஜித் மூன்றாம் இடம் பிடித்தனர். கான்டினென்டல் ஜிடி கோப்பைக்கான போட்டியில் ஜார்கிங் வர்ஷா முதலிடம், பிராயன் நிக்கோலஸ் இரண்டாம் இடம், சரண்குமார் மூன்றாம் இடம் பிடித்தனர். அதைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் வீரர்களின் சாகச நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.